அனைவருக்கும் வணக்கம். நான் பனைமரத்தை வளர்ப்பதற்காக பேசப் போகிறேன். பனைமர
தமிழ்நாடு பனை தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு கட்டுமான பொது தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில் இன்றைய இளைஞர் தம்பி ஹரிஹரசுதன் அவர்கள் அவர்களுடன் கூடிய இளைஞர்களை அழைத்து வந்து பனைமரம் பற்றிய வளர்ப்பு சம்பந்தமாக ஒரு விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த பனைமரம் என்பது இதுதான் வந்து பனைமரக்கன்று.
பாருங்க, வாங்க அம்மா, இங்கே வாங்க. இதுதான் பனைமர கன்று.
பனைமரக்கன்று என்பது ம்
இதுதான் பனைமரக்கன்று. இதை வளர்த்து தான் அதிலேருந்து வர வேரை வச்சு ப பனைமரத்தை உருவாக்கணும்.
ம் பனைமரத்தை வந்து உருவாக்கணும். இந்த பனைமரம் நமக்கு என்னெல்லாம் தருதுங்க சார்?
நொங்கு, பதநீர், பனங்கற்கண்டு,
ஆ ஆ ஆ
வி விளையாட்டு சம்மந்தப்பட்ட பொருட்கள், விசிறி, இந்த மாதிரி அனைத்து சம்மந்தப்பட்ட பொருட்களும் தருது.
ஆ ஆ ஆ அனைத்து சம்பந்தப்பட்ட பொருட்களும் நமக்கு வந்து இந்த பனைமரத்தின் மூலமாக கிடைக்கிறது என்பதை வந்து தம்பி ஹரிஹரசுதன் வந்து தெளிவாக சொல்கிறார். ஆகவே இன்றைய இளைஞர்கள் அனைவரும் இந்த பனைமரத்தை நாம் நட்டு நடவு செய்து என்ன செய்யணும், பனைமரத்தை பாதுகாத்து நமக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கோரி வருகிறார். இப்போ பனைமரத்தை பற்றி ஒரு ஒரு பாட்டு சொல்ல சொல்ல நீங்கள் அப்படியே படிச்சிருங்க, சரியா? பனைமரமே பனைமரமே வா வா, உன்னை பாதுகாக்க வந்து விட்டோம் வா வா, இயற்கை அன்னை எங்கள் மரமே வா வா, எங்கள் இளைஞர் சமூகத்தை வாழ வைக்க வா வா, பனை மரமே பனை மரமே வா வா, உன்னை பாதுகாக்க வந்து விட்டோம் வா வா, பனங்கற்கண்டு கொடுத்த எங்கள் அன்னையே வா வா, பசி அமர்த்திய எங்கள் தாயே நீ வா வா, அழியாத செல்வம் பனை மரமே நீ வா வா, எங்கள் ஆயுளை கூட்டி வைக்க நீ வா வா, பனைமரமே பனைமரமே வா வா, உன்னை பாதுகாக்க வந்து விட்டோம் வா வா, கலப்படமில்லா கருப்பு தங்கம் நீ வா வா, நுங்கு பதநீர் எல்லாம் எங்களுக்கு தாத்தா. கருப்பட்டி காய்ச்சி எங்களுக்கு தாத்தா. கருணையுடன் நாங்கள் இருப்போம் வா வா. பனைமரமே பனைமரமே வா வா, உன்னை பாதுகாக்க வந்து விட்டோம் வா வா. நீ இருக்கும் இடத்திலெல்லாம் நீர்வளம் பெருகிடுமே. வாரி கொடுக்கும் வள்ளல் நீ என் அம்மாவே. உனக்காக எதுவும் கேட்க மாட்டாயே பனைமரமே. பனைமரமே பனைமரமே வா வா, உன்னை பாதுகாக்க வந்து விட்டோம் வா வா. இன்றைய இளைஞர்களுக்கு நம்முடைய ஹரிஹரசுதன் அவர்கள் வந்து பாடலுடன் கூடிய ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தி கொடுத்ததற்கு அவருக்கு ஆ அவருக்கு நன்றியை சொல்லுங்கள்.
எல்லாரும் கை கொடுத்துருங்க. கிளாப் பண்ணி கை கை கொடுத்துருங்க, கை கொடுத்துருங்க.
கிளாப் பண்ணுங்கள். ம் கை கொடுங்க தம்பி.
ஹேண்ட் ஷேக்.
ஆ அப்படி தான். வெரி குட் வெரி குட். எல்லோரும் கொடுங்க. எல்லோரும் வந்து பனை மரத்தை வந்து வளர்க்க வேண்டும் என்று சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்க தம்பி, நீங்கள் தான் சொல்லணும். ஹரிகர சுதன் சொல்லுங்க. எல்லாரும் பனை மரம் வளர்த்துங்க.
எல்லோரும் பனைமரம் வளர்த்துங்க.
அப்பா சொல்கிற சொல்லுங்க.
பனைமரம் வளருங்க. பனைமரம் வளருங்க. எனக்கு பனைமரம் வளர்க்க அந்த நண் நண்பர்களுக்கு நண்பிகளுக்கு வ- நன்றி. எல்லாரும் வந்தவங்களுக்கு வணக்கம். பனைமரம் வளருங்க.
பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
பனைமரம் வளர்ப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
ம் அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.